இந்திரா காந்தி, நேரு, ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி, இப்போ சோனியா காந்தி, ராகுல், பிரியங்கா காந்தி, இத்தனை பேர் வரைக்கும் இந்த வழக்கை ஏன் உயிரோடு வச்சிருக்காங்கன்னா, போர்டு என்பது முஸ்லீம்களுக்கு சொந்தமான சொத்துக்கள். அந்த காலத்திலிருந்து அதை நிர்வாகம் பண்ணிட்டு வராங்க. ஆனால் எங்காலும் நிர்வாகம் பண்ணுவான் யார்? ஆர்எஸ்எஸ் சேர்ந்த சங்கி அங்கே உட்கார்ந்துருப்பான். மனிதாபிமானமே இல்லை, நேர்மையே இல்லை, சுய ஒழுக்கமே இல்லை. அங்கே எல்லாமே சட்டவிரோதம் தான். சங்கிகளுடைய வரலாறே சட்டவிரோதமான வரலாறு தான். எதிரி கட்சியில் இருக்கக்கூடாது, பிஜேபியை தவிர யாரும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா பிஜேபி ஆதரவோடு தான் இருக்கணும். அதிமுக வாக்காளர்களுக்கு யார் பணம் கொடுக்குறா? அதிமுக பணம் கொடுக்குறான். பணம் கொடுக்காம எலெக்ஷன் என்னைக்கு நிக்கிறானோ, என்னைக்கு கொள்கையை சொல்லி கொடுக்குறானோ அன்னைக்கு தான் பெரியார் நிற்பார்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியில சோனியா காந்தி அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் நெருக்கடி தரக்கூடிய அந்த national herald வழக்கு, அந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, எதனால இவங்களுக்கு நெருக்கடி, இதை பத்தி எல்லாம் எங்ககிட்ட சொல்லுங்க சார்.
national herald பத்திரிக்கை ஒரு நீண்ட பாரம்பரியம் உள்ள ஒரு பத்திரிகை.
ம்
அந்த பத்திரிகையினுடைய பங்குகளை காங்கிரஸ் கட்சி தன்வயப்படுத்துகிறது.
ம்
இதுக்காக பல பலரிடம் நிதி வாங்குகிறார்கள்.
ம்
பல கோடி ரூபாய் நிதி வாங்குகிறார்கள். national herald நிறுவனம் காங்கிரஸுடைய நிறுவனமாக அது மாறி போகிறது. இதில் இப்போ ராகுல் காந்தி, சோனியா, குலாம் நபி ஆசாத் போன்ற காங்கிரஸ் பெரும் தலைவர்களெல்லாம் அதில் பங்குதாரர்களாக இருக்கிறார்கள். இப்போ அந்த பணம் பல தொழிலதிபர்கள் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி நாலு பதினாலில் மன்மோகன் சிங் தான் பிரதமர், பத்தாண்டு காலம். அப்போது பணம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. டாடா, பிர்லா, அம்பானி பல தொழிலதிபர்கள் காங்கிரசினுடைய அபிமானத்தை பெறுவதற்கும் காங்கிரசுடைய சலுகைகளை பெறுவதற்குமாக கொடுக்க கொடுக்கப்படுகிற லஞ்ச பணம், அது வந்து டொனேஷன் அல்ல.
ம்
அந்த பணத்தை national herald நிறுவனத்துக்கு டொனேஷனாக கொடுக்குறாங்க. அது ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபாய் வந்துடுது. அந்த பத்திரிகையை வைத்து இந்தியா முழுக்க இந்தியா டுடே, ஹிந்து இப்படி ஒரு பெரிய பத்திரிகை ஆரம்பிச்சிருக்கோம். பத்திரிகையை ஆரம்பித்து நீங்கள் இந்த பார்ப்பனிய சனாதனத்தை எதிர்த்து எதிர்த்திருக்கணும், காங்கிரஸ் கட்சியை வளர்த்துருக்கணும், அதெல்லாம் செய்யணும்.
ம் ம் ம்
ஆனால் இந்த national herald நிறுவனம் கையகப்படுத்துவதோடு சரி, அதன் வழியாக வருகிற நிதியை தங்களுடைய தேர்தல் செலவுக்கு பயன்படுத்தி கொண்டார்கள். இதுதான் இப்போ வழக்காக மாறி இருக்கு.
சரி, இப்போ இந்த வழக்கு வந்து அப்போ விடுதலை காலகட்டத்துல போடப்பட்ட, அப்போ ஆரம்பிக்கப்பட்ட வழக்கு, அப்போ நேரு அவர்களுடைய காலகட்டத்துல அப்போ போடப்பட்ட வழக்கு வந்து இப்போ வரைக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கெல்லாம் பிரச்சனை வர்றதுக்கான காரணம் என்ன அப்படி?
நேருவுக்கு பிறகு இந்திரா காந்தி, இந்திரா காந்திக்கு பிறகு ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்திக்கு பிறகு சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி வரைக்கும் தொடர அந்த பங்குகளை நிர்வகிக்கக்கூடிய அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்.
ம். அப்ப இதுல வந்து பிரச்சனை வந்து காங்கிரஸ் வந்து அதுல அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்களா, இல்ல இப்ப பிஜேபி அரசு இதை வந்து பிரச்சனைக்காக எங்க மேல வந்து பழி தீர்க்கிறதுக்காக தான் இந்த வழக்கை திருப்பியும் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அப்போ இந்த வழக்கு நியாயமான வழக்கா, இல்லைன்னா அதுக்கு பின்னாடி இப்போ இப்போ கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு?
இல்லை, இப்போ அதில் ஒரு ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே நிதி இருக்குது.
ம். ம்.
ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே அசையா சொத்துக்கள் இருக்குது, பில்டிங்காக இருக்குது.
ம்.
இப்போ இதெல்லாமே காங்கிரஸ் அறக்கட்டளையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது.
ம்.
இப்போ இந்த பணம் இருந்தால் பிஜேபிக்கு எதிராக என்ன பண்ணுவாங்க? தேர்தலுக்கு பயன்படுத்துவாங்க. தேர்தலுக்கு அது ஒரு பெரிய அச்சகம் இருக்குது.
ம்.
இப்போ இந்தியா முழுக்க ஒரு கோடி போஸ்டர் போட முடியுமா? போடலாம்.
ம்.
இப்படி பிஜேபிக்கு எதிராக அரசியல் ஆயுதமாக அந்த national herald நிறுவனம் பயன்படுத்தப்படும் அப்படின்னு பிஜேபி அஞ்சுது.
ம். ம்.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தனக்கு இடையூறு வராத வரைக்கும் அங்கே இடியும் போகாது, ஐடியும் போகாது, சிபிஐயும் போகாது.
ம்.
தனக்கு தொந்தரவாயிருச்சுன்னா இடி எங்கே போகும்? பிஜே இப்போ இடியினுடைய டைரக்டர் இருக்கார், ஐடியினுடைய டைரக்டர், இன்ஃப இன் இன்கம் டேக்ஸ் டைரக்டர் இருக்கார், மூணாவது பவர்ஃபுல் பதவி சிபிஐ டைரக்டர். மூணுமே அமித்ஷாவுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
ம்.
ஏன்?
ம்.
அமித்ஷா உள்துறை அமைச்சர். அமித்ஷா ஆளுங்கட்சி தரப்பு நபர்களோ ஆளுங்கட்சி கூட்டணி நபர்களையோ அது பாயாது. யாரை பாயும்? எதிர்கட்சிகளை தான் பாயும், எதிரி கட்சிகளை தான் பாயும். அந்த வகையில் அகில இந்திய அளவில் ஆர்எஸ்எஸ் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, நூறு ஆண்டு ஆயிடுச்சு.
முப்பத்தஞ்சு.
ஆர்எஸ்எஸ் ஆரம்பிக்கப்படும் போதே என்ன கொள்கைன்னு கேட்டிங்கன்னா, நூறு ஆண்டுகளில் இந்தியா பாரதத்தை நம்முடைய கட்டுப்பாடு கொண்டு வரணும். அப்போ காங்கிரஸ் தான் பெரிய சக்தியாக இருக்குது. ஆங்கிலேயன் காலத்தில் காங்கிரஸ் தான் பெரிய சக்தி.
ம்.
அப்போ கம்யூனிஸ்டுகள் இல்லை, முஸ்லீம் லீக் இல்லை, நீதி கட்சி இல்லை, திராவிட இயக்கங்கள் இல்லை. அப்போது எல்லாம் அதே நேரத்தில் தான் ஆரம்பிக்கப்படுது. எல்லாம் இது கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிக்கப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, முஸ்லீம் லீக் ஆரம்பிக்கப்படுது, நீதி கட்சி ஆரம்பி, எல்லாம் எதற்காக ஆரம்பிக்குதுன்னா பார்ப்பனர் அல்லாதவர்களிடமிருந்து அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளும், அதிகாரத்தை வைத்துக் கொள்வது.
ம்.
பார்ப்பனர்களிடம் இருக்கிற அதிகாரத்தை பார்ப்பனர் அல்லாதவர்களிடம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வதற்காக ஆரம்பிக்கப்பட்டது இத்தனை கட்சி.
அப்போ காங்கிரஸ் கட்சி வந்து பார்ப்பனர்கள் கட்சியா இருந்தது அப்படின்றீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. ம்.
அப்போது இதை பிஜேபி ஆரம்பிக்கப்பட்டது, ஆர்எஸ்எஸ் ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் நூறு வருஷம் கழிச்சு காங்கிரஸ் இப்போ இல்லாமையே போயிடுச்சு.
ம்.
மொத்தம் நாடாளுமன்றத்தில் தொண்ணூற்றி ஒம்பது சீட்டு இருக்குது. தொண்ணூற்றி ஒம்பது சீட்டு தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளவு?
ம்.
நாற்பது சீட்டு. இந்த நாற்பதை கழிச்சிங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது தான். இந்தியாவை நூறாண்டு காலம் கட்டி ஆண்ட காங்கிரஸ் கட்சிக்கு எவ்வளோ சீட்டு?
ஐம்பத்தி ஒன்பது சீட்.
ஐம்பத்தி ஒம்பது சீட்டு தான். திமுகவுக்கு நாற்பது சீட்டு. அப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் திட்டம் காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்பது நடைமுறைக்கு வந்துருச்சு.
ம்.
அப்போ இந்த national herald பத்திரிகை, அந்த நிறுவனங்கள் அதையும் என்ன பண்ணணும்? கபலீகரம் பண்ணணும்.
ம்.
இல்லைன்னா அந்த நிறுவனத்தை கலைக்கணும். கலைச்சாதான் காங்கிரஸினுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்க வேண்டியிருக்கு. அதனால தான் இந்த வழக்கு இந்திரா காந்தி, நேரு, ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி, இப்போ சோனியா காந்தி, ராகுல், பிரியங்கா காந்தி, இத்தனை பேர் வரைக்கும் இந்த வழக்கை ஏன் உயிரோடு வச்சுருக்காங்கன்னா காங்கிரஸுக்கு இது ஒரு பெரிய பின்புலமாக இருக்குது.
ம்.
ஏன்னா காங்கிரஸுக்கு நிதி கொடுக்கக்கூடிய பூரா நேஷனல் ஹெரால்டுக்கு நிதி கொடுக்குறான்.
ம்.
அந்த நிதி தேர்தலுக்கு பயன்படுத்தப்படுது.
ஓகே.
இந்தியா முழுக்க தேர்தலுக்கு நீங்கள் ஒரே கட்சி அம்பானியும் அதானியும் பிஜேபிக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடி கொடுப்பான், மூணாயிரம் கோடி கொடுப்பான்.
ம். ம்.
ஆனால் காங்கிரஸுக்கு நிதி கொடுக்க ஆளே இல்லை. அப்போ எது வழியாக கொடுப்பான்?
National Herald.
National Herald வழியாக அந்த அறக்கட்டளைக்கு பணம் வந்து அந்த அறக்கட்டளை பணம் தேர்தலுக்கு பயன். யூபிலாம் காங்கிரஸே இல்லாமல் போச்சு.
ஆனா அது வந்து ஒரு இல்லீகலான ஒரு விஷயம் தானா சார்? national herald மூலமாக.
இல்லை இல்லை இல்லை, அது லீகலான விஷயம்தான்.
ஆ. ஓகே.
லீ அதாவது லீகலாக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா சட்டபூர்வமாக அந்த நிறுவனத்துக்கு அறக்கட்டளைக்கு பணம் வருது.
ம். ம்.
ஆனால் அந்த பணம் எதுக்கு திருப்பி விடப்படுது?
தேர்தல்.
அரசியலுக்கு திருப்பி விடப்படுது. அரசியலுக்கு திருப்பி விடப்படுது.
ம்.
இதுதான் இப்போ வழக்கு. national herald பத்திரிகையை நீங்கள் மூடிட்டா, இல்லை அந்த பத்திரிகையை நிறுவ அந்த பத்திரிகை வர்றதில்லை, அந்த நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்துக்கு வரக்கூடிய நிதிகளை, வெளிநாட்டு நிதிகளை, உள்நாட்டு நிதிகளை, மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களுடைய நிதிகளை வராமல் இருக்கிறதுக்கு ஒரே வழி எது?
ம்.
அந்த நிறுவனத்தை வந்து தடை செய்யணும்.
ம்.
தடை செய்துட்டா நிறு பணமே வராது, காங்கிரஸுக்கு நிதியே புரளாது.
சார்.
எந்த தொழிலதிபரும் பணம் தர மாட்டான். அகில இந்திய தொழிலதிபர்கள் பூராம காங்கிரஸுக்கு பணம் தர மாட்டான். பணம் தரலைன்னா தேர்தலில் செலவு பண்ண முடியாது. பிஜேபியை கா காங்கிரஸை எதிர்க்க முடியாது.
ஓகே.
இதுக்காகத்தான் national herald வழக்கை பிஜேபி என்ன தட்டி எடுக்கிறான்? தூசு தட்டி எடுக்கிறான்.
இப்போ சமீபத்துல இடி வந்து காங்கிரஸ்க்கு எதிராக குற்றப்பத்திரிகையை வர தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சது வந்து இப்போ சோனியா காந்தி அவர்களையும் சரி ராகுல் காந்தியையும் வந்து கைது செய்யறது கூட வாய்ப்புகள் இருக்கு.
ஆ
national herald முடக்கப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் பல பேர் கைது செய்ய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி கைது செய்யப்பட்டா என்ன ஆகும், இந்த தேர்தலை சந்திக்க முடியாத நிலைமை உருவாகும் அப்படின்லாம் சொல்றாங்க.
இது ஒன்றும் ஒரு இராணுவ ஆட்சியோ இல்லை சர்வாதிகாரி ஆட்சியோ இல்லை.
ம். ம்.
இந்த நாட்டில் உச்ச நீதிமன்றம் என்ற ஒரு பெரிய அதிகாரமிக்க ஒரு அமைப்பு இயங்குது.
ம்.
ராத்திரி ரெண்டு மணிக்கு வக்போர்டு வாரிய சொத்துக்களில் யாரை நியமிக்கலாம்? ஒரு இந்தி சாமியாரை நியமிக்கலாம்.
ம்.
வக்போர்டில் அங்கே உட்காந்து யார் இந்து சாமியார் உட்காந்துருப்பார்.
ம்.
இதுதான் இப்போ மோடியினுடைய ஆசை.
ம்.
வக்போர்டு என்பது முஸ்லீம்களுக்கு சொந்தமான சொத்துக்கள், அந்த காலத்திலிருந்து அதை நிர்வாகம் பண்ணிட்டு வராங்க. ஆனால் அதை எங்காலும் நிர்வாகம் பண்ணுவான் யார்? ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்த sanghi அங்கே உட்காந்துருப்பான்.
ம்.
sanghi உட்காந்து கணக்கு பார்த்துட்டு இருப்பான். பக்கத்தில் பாய் நீங்கள் லுங்கி தொப்பி தாடியோடு ஒருத்தர் உட்காந்துருப்பார். இந்த பக்கம் காவி சட்டை, கழுத்தில் உத்திராட்ச கொட்டை, தலையில் மொட்டை, காவி சட்டை, காலில் கட்டை, இப்படி ஒரு ஆள் உட்காந்துருப்பான்.
ம். ம்.
அப்போது உச்சநீதிமன்றம் கேட்குது, சரிப்பா ஆ வக்போ வாரிய சொத்துல ஒரு இந்துவை சேர்த்துட்டீங்க, திருப்பதி கோயிலில் நாலு முல்லா வச்சாரு.
ம்.
திருப்பதி கோயிலில் நாலு படித்த முஸ்லீம்கள் இருக்காங்க, பெரிய அறிவாளிகளாக இருக்காங்க, நாலு பேரை வச்சு கணக்கு பாரு. எங்கே திருப்பதி கோயிலுக்கு?
திருப்பதி தேவாலயம்.
பூரி சங்கராச்சாரியாருக்கு ஒரு அஞ்சு ஒரிசா முஸ்லீம் அங்கே வச்சு கணக்கு பாரு. அயோத்தி ராமர் கோயிலில் அங்கே நாலு முத்தவள்ளியை வச்சு கணக்கு பாரு.
ம்.
ஆ ஒத்துக்குவியா?
ம்.
ஒத்துக்க மாட்டேன். அப்போது நீ செய்வது ஜனநாயக விரோத போக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த national herald பத்திரிகையினுடைய கணக்கு வழக்கு பார்க்க பார்க்கறதுல ஊழல் நடந்திருக்கு, லஞ்சம் நடந்திருக்கு, லாவணி நடந்திருக்கு. இதை காரணம் காட்டி ராகுலையும் சோனியாவையும் நிரந்தரமாக சிறையில் போட முடியாது.
ம்.
பத்து நாள் போடலாம், பாஞ்சு நாள் போடலாமே தவிர வாழ்நாள் முழுவதில் போட முடியாது. அப்படின்னா சட்டம் இல்லை இந்தியாவில்.
சார், ஆனா இப்ப சிறையில போடுறாங்க அப்படின்னாலே அந்த கட்சிக்கு வந்து ஒரு பின்தங்கு பின்தங்கிரும் அப்படின்ற அது அந்த ஒரு நோக்கத்துல தான் பண்றாங்க. அப்ப அதுல வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்றதுதான் கேள்வி. இப்ப பாஜக அதுல ஒரு பத்து நாள் அவங்க சிறையில வைக்கிறதுக்குனாலும் அதுக்கான ஒரு விஷயம் பண்ற அளவுக்கு பாஜகக்கு இப்ப வலிமை இருக்கா? இந்த வழக்குல அதை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கு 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 இருக்கு.
ஓகே.
பாஜக நினைத்தால் ஆணையை பூனையாக்கலாம், பூனையை ஆணையாக்கலாம்.
ம். ம்.
பாஜக பொறுத்த வரைக்கும் அங்கே மனிதாபிமானமே இல்லை, நேர்மையே இல்லை, சுய ஒழுக்கமே இல்லை.
ஓகே. ம்.
அங்கே எல்லாமே சட்டவிரோதம் தான்.
ம்.
சங்கிகளுடைய வரலாறே சட்டவிரோதமான வரலாறு தான். அப்போது அவர்களுக்கு எப்படியாவது இன்னும் ஒரு ஐந்து வருடத்தில் காங்கிரஸே இல்லாத இந்தியாவாக்கி விடணும், எதிர்கட்சிகளே இல்லாத இந்தியாவாக்கி விடணும்.
ம்.
எதிரி கட்சியில் இருக்கக்கூடாது. பிஜேபியை தவிர யாரும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் பிஜேபி ஆதரவோடு தான் இருக்கணும்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பது சீட்டுகளை தமிழ்நாட்டில இருந்து அனுப்பியிருக்கிறாங்க. நாற்பது பேர், நாற்பது எம்பிகள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு சூழல் இருக்கு, திராவிட கட்சிகள் தான் இப்ப ஆண்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு சூழலை மாத்தணுன்றதுக்காகவே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி ஆஹ் அமைச்சர்கள் மேல வந்து அமைச்சர்கள் பல பேர் கைது செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழ்நாட்டினுடைய இப்போ ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய கட்சி கலைவதற்கான வாய்ப்புகளே இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்களே, அது அந்த வேலையை அமித்ஷா அவர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கே ஒரு நெருக்கடி இருக்குன்னுலாம் சொல்றாங்களே, அது உண்மையா சார்? அது எந்த மாதிரியான வழக்குல அப்படி இருக்கு அப்படின்றதையும் இன்னும் ரிவீல் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
திமுக ஒன்றும் புத்தர்களோ புனிதர்களோ கிடையாது.
ம்.
திமுகவை சேர்ந்தவர்கள் நீங்கள் அதிமுக அடித்த கொள்ளையை விட அதிகமாக கொள்ளையடிக்கிறான்.
ம்.
இப்போ நேரு நேரு திமுகவை சேர்ந்த அமைச்சர், வேலுமணி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், முன்னாள் அதாவது இப்போ இன்றைய பிஜேபியினுடைய அறிவிக்கப்படாத தூதர் ஜக்கி, மூணு பேரும் அமித்ஷாவிடம் போய் நிற்கிறாங்க.
ம்.
நேருவை காப்பாற்றணும்.
ம்.
யாரு? ஜக்கியும் வேலுமணியும். யாரை காப்பாற்ற சொல்கிறாங்க? நேருவை.
நேரு, கே என் நேரு,
நேரு எந்த கட்சியினுடைய அமைச்சர்?
திமுக.
திமுக அமைச்சர். அப்போ இவர்களுக்குள்ள கட்சி வேறுபாடு கிடையாது. லால்குடியில் சாதாரண மிளகாமண்டி வச்சிருந்த நேருவுக்கு ஆசியாவிலேயே பெரிய ரைஸ் மில் இருக்குது லால்குடியில். காவிரி மருத்துவமனை இருக்குது. ஆ பிஜேபி வராமல் என்ன பண்ணுவான்?
ம்.
காவேரி மருத்துவ பலாயிரம் கோடி. நீங்கள் அப்போலோ ரெட்டியோட பெரிய மருத்துவமனையாக இருக்குது. நேருவுடைய மருமகன் அக்காள் மகன் குமரேசன். யார் குமரேசன்? அவர் தான் நெப்போலியன்.
ம்.
அவர் இப்போ ஆயிரம் ஏக்கரா பண்ணை நிலங்கள் பல ஏக்கரா வச்சுருக்காரு. அமெரிக்காவில் நியூயார்க் சிட்டியை ரியல் எஸ்டேட் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஜனாதிபதியாக இருக்கிறுடைய ட்ரம்ப்புடைய அப்பா. இப்போ ட்ரம்ப்போடைய பார்ட்னர்.
ம்.
எதிர்காலத்தில் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ம்.
நேரு யாரோட பார்ட்னரு? ட்ரம்ப்போடு பார்ட்னர். எலான் மாஸ்கோடு யார் பார்ட்னரு? சபரீசன் பார்ட்னர். ஆ சிரிக்கிறக்கா சொல்லமா?
ஓகே, இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றீங்க.
நான் ரத்த கண்ணீரோடு சொல்கிறேன். வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ஐரோப்பாவில் பார்க்க பா ஐரோப்பாவில் என்ன பேசிக்கிறான்னா, எனக்கு பல நண்பர்கள் ஐரோப்பாவில் இருக்காங்க, எல்லாம் ஈழத்தமிழர்கள் தான், நம்ம தமிழன் கிடையாது.
ஓகே.
அப்போ அவங்க இருபதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடின்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. எல்லாம் மாஸ்கே மிரண்டு போய் கிடக்கான். எப்படிடா இவ்வளோ, யாரா, என்ன பின்னணி? அஞ்சு வருஷத்துக்கு முந்தைய ஆளே இல்லை, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆள் அட்ரஸே இல்லை, எப்படி இங்கே முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க? யார் இவர்கள் பார்த்தா எல்லாம் வந்து நிற்கிற இடம் எங்கே? தமிழ்நாடு தான், அறிவாலயம் தான்.
ம்.
அப்போ அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய இந்த நபர்கள் எல்லாம் மாஸ்கோடு பார்ட்னரு, ட்ரம்ப்போடு நேரு பார்ட்னரு. அப்போது
இப்போ சீமான் கூட சொல்லிட்டு இருக்காரு, தம் ட்ரம்போட தான் எனக்கு தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாம் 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 ட்ரம்ப்போடைய அப்பா காலத்திலேருந்தே அவருக்கு தொடர்பு.
ஓகே.
ட்ரம்ப்போடு மட்டும் இல்லை, சீமானுக்கு ட்ரம்ப் அப்பாவோடைய தொடர்பு, அதுக்கு முந்தி ஹிலாரி கிளின்டன் கூடயும் தொடர்பு.
ம். ம்.
சீமா பிறக்கும் போதே ஹிலாரி கிளின்டனோட நியூயார்க் யூனிவர்சிட்டி தான் படித்தார்.
ஓகே.
அதனால் அது அப்படி தான் இருக்குது. விஜயலட்சுமி அங்கே தான் படித்தது, இவர் அங்கே தான் படித்தார்.
ஓகே.
அப்போது இத்தனை பலவீனங்கள் இருக்கிற பொழுது பிஜேபி பயந்தானம் ஆகணும், திருட போலீஸுக்கு பயந்தான் ஆகணும்.
ம்.
அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் கதை தான். அப்போது அதிமுக பிஜேபியிலே சேர்ந்துருச்சு, அமித்ஷா சேர்த்துட்டே போயிட்டார். இப்போ திமுக வாங்கிய பணத்தை தன்னை காப்பாற்றி கொள்வதற்கு எங்கே போய் அலையுதுன்னா அமித்ஷா காலில் போய் ஒளியுது. அமித்ஷா எப்படி பிடிக்கலான்னா அமித்ஷாவுக்கு வேண்டிய நபர்கள் இங்கே இருக்காங்க. வேலுமணி பிடிச்சா போதும், அமித்ஷா நேராக போயிடலாம்.
ம்.
ஆ வேலுமணிகிட்ட பிடிச்சாலாம் வேலுமணி ஜக்கிட்ட போவார். ஜக்கியும் வேலுமணியும் அமித்ஷா பார்க்கணும்னா அடுத்த ஃப்ளைட்டே கிளம்பி போயிடலாம், அப்பாயின்மெண்ட்லாம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
இதுதான். அப்போது திமுக அமைச்சர்கள் மீது வழக்குன்னா சக்கரபாணி மீது வழக்கு, துரைமுருகன் மீது வழக்கு, பொன்முடி மீது வழக்கு, நேரு மீது வழக்கு, சேகர் பாபு, இப்போ இத்தனை பேரும் பல ஆயிரம் கோடி தெரிவிச்சிருக்காங்க.
சேகர் பாபு சேகர் பாபு வரும்.
ஆ ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை. அப்போ பிஜேபி என்ன பண்ணுவான்? வழக்கு போடத்தானே செய்வான்.
ம்.
சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும்.
அப்போ இந்த ஆட்சி கலைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றதெல்லாம் உண்மைதான் சொல்ல வரீங்க அதுக்கு?
இல்லை ஆட்சியெல்லாம் கலைக்க மாட்டாங்க, மக்களே ஓட்டு போட மாட்டான்.
ஓகே. ஆ.
மக்களை திமுக அவருடைய வரலாறு முடிந்து கொண்டு இருக்கிறது.
ஓட்டு போடணும்.
ஏன்னா திமுக மீது உள்ள வெறுப்பு பிஜேபியை தாண்டி நிற்கிது, பிஜேபியை தாண்டி நிற்கிது.
ம்.
பிஜேபி இது ஒரு தீண்டத்தகாத கட்சி, இப்படி தான் அரசியல் சொல்லி கொடுக்கப்பட்டது. ஆனால் திமுக காரருக்கு அந்த அரசியல் சொல்லி கொடுக்கல. திமுக வாக்காளர் என்ன நினைக்கிறான்? எலான் மாஸ்கோட பார்ட்னராக இருந்துக்க, ட்ரம்ப்போட பார்ட்னராக இருந்துக்க, எனக்கு அதை பற்றி இல்லை, எனக்கு ஏ தேர்தல் வரும்போது ஆயிரம் ரூபா கொடு.
ம். ம்.
இப்படித்தான் திமுக தொண்டர்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு? அரசியல் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
திமுக வாக்காளர்களுக்கு திமுகவே பணம் கொடுக்குறான். அண்ணா திமுக வாக்காளர்களுக்கு யார் பணம் கொடுக்குறா?
ம்.
அண்ணா திமுக பணம் கொடுக்குறான். பணம் கொடுக்காம எலெக்ஷன் என்னைக்கு நிற்கிறானோ, என்னைக்கு கொள்கையை சொல்லி கொடுக்குறானோ அன்னைக்கு தான் பெரியார் நிற்பார், பெரியார் நிற்பார், அம்பேத்கர் நிற்பார்.
ம். ஓகே.
இப்போ அம்பேத்கர் பெரியாரை மறந்து காந்தி தான் நிற்கிறார். ஏன்? எல்லா நோட்டில் யார் இருக்கா? ஆ காந்தி தான் இருக்கார்.
காந்தி காந்தி அவர்கள்.
அதனால அம்பேத்கரையும் மறந்தாச்சு, பெரியாரையும் மறந்தாச்சு. யார் நிற்கிறாங்க இப்போ?
ம்.
காந்தி தான் நிற்கிறார். அப்போ இவனுக்கு அரசியல் போய் சேராதனுடைய விளைவு அவன் எதை பற்றி கவலைப்படுறது?
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.